தமிழர் பகுதியில் திடீரென்று புகுந்த போலீசார் பெண்களை மிரட்டி அட்டகாசம். மோட்டார் வண்டியொன்றை பலவந்தமாக எடுத்துச் செல்ல முயன்றதால் பரபரப்பு.
நீங்க
இலங்கையில் வெளிநாட்டவரை வாயை பொத்தி வெளியேறு என்று கூறியவருக்கு நடந்த கதி. மனம் நொந்து காணொளி வெளியிட்ட வெளிநாட்டவர்.
Did I do anything?
மரணம் குறித்து முன்கூட்டியே அறிந்திருந்தாரா paalitha? வைரலாகும் காணொளி. மூவின மக்களையும் துயரத்தில் ஆழ்த்திய தென்னிலங்கையின் அரசியல்வாதியின் மரணம். வேகமாக அதிகரிக்கும் அமெரிக்க டொலரின் பெறுமதி. பொது மயானமின்றி பெரும் அல்லலுறும் mannar மக்கள். வெளிவந்த நிகழ்ச்சி காணொளி. ரகசிய பாதை வழியாக நடந்து சென்று மக்களை சந்தித்த ஜனாதிபதி. நேற்று நடந்த வைரல் சம்பவம். தமிழர்களின் தலைவர் வேலுப்பிள்ளை pirabakaran உக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை இன்னும் அடையாளம் காணவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன். 50 வருடங்களின் பின்னர் யாழில் உலாவரும் மடுமாதா கொடுக்கப்பட்ட விசேட அனுமதி. வவுனியாவில் கொடூரம், புலம்பெயர் தமிழரை தரதரவென்று இழுத்துச் சென்ற போலீசார். நடந்தது என்ன? பாலைவன நாட்டில் வரலாறு காணாத கனமழை, வெள்ளத்தில் மூழ்கியது dubai சர்வதேச விமான நிலையம். mannar முருங்கன் police பிரிவுக்குட்பட்ட பகுதியொன்றில் போலீசார் வீடு புகுந்து தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் முருங்கன் பகுதியில் போலீசார் வழிமறித்தும் நிறுத்தாமல் வந்த மோட்டார் வண்டி ஒன்றை பின்தொடர்ந்து வந்த போலீசார் வீட்டுக்குள் அத்துமீறி தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. மேலும் அங்கு தமிழ் police ஒருவர் நிறுத்தாமல் வந்த மோட்டார் வண்டி ஒன்றை எடுத்துச் செல்ல முற்பட்ட போது அங்கிருந்த பெண்கள் தடுத்ததாகவும் தெரிய வருகிறது. குறித்த சம்பவம் தொடர்பான காணொலிகள் வெளிவந்த போதிலும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதுவும் இதுவரை வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நீங்க.
புதுக்கடை பகுதியில் உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் கடையொன்றில் கொத்து ரொட்டியை 1900 ரூபாவுக்கு விற்கப் போய் அது விலை அதிகம் என்று மறுத்த வெளிநாட்டவர் ஒருவரை கடைக்காரர் அவமானப்படுத்தி விரட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட வெளிநாட்டவர் மனமுடைந்து தனக்கு நேர்ந்த சம்பவத்தை காணொலியாக வெளியிட்டுள்ளார். எமேகா லுவேஷி என்ற அமெரிக்கர் வாழைத்தோட்ட police பிரிவுக்குட்பட்ட புதுக்கடை பகுதியில் உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் கடைக்கு விஜயம் செய்த போது இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். சம்பந்தப்பட்ட கடைக்காரர் மோசமாக திட்டி விரட்டும் வெளிநாட்டவரை அந்த இடத்தை விட்டு துரத்தும் காட்சியை அநேகர் சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ள நிலையில் ஸ்ட்ரீட் ஃபுட் கடைக்காரர் கெட் அவுட் என்று அநாகரிகமாக துரத்தும் காட்சிகளை பார்த்தபோது அது அநேக இளைஞர்களை வெட்கப்பட வைத்துள்ளது.
நாட்டினை சுற்றுலாத்துறையின் மூலம் மீள திட்டமிடும் ஒரு நாட்டில் வியாபாரியின் இந்த செயல் இலங்கை சுற்றுலாத்துறையின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். கடைக்காரர் அநாகரிகமாக நடந்து கொண்டது மட்டுமல்லாமல் வெளிநாட்டவரை திட்டி விரட்டியதால் திகைத்து போன அவர் தன்னுடைய மோசமான அனுபவத்தை பற்றி கூறியுள்ளார். இதையடுத்து சம்பவம் தொடர்பில் கொழும்பு 12 வசிக்கும் 51 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கைது செய்யப்பட்ட நபர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்த நிலையில் 50,000 ரூபாய் ரொக்கப்பணையிலும் 10 லட்சம் ரூபாய் சரீரப்பணையிலும் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த தீர்ப்பை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. நேற்றைய தினம் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் paalitha தெவரப்பெரும இணைய ஊடகம் ஒன்றுக்கு இறப்பதற்கு முன்னர் வழங்கிய காணொளி பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காணொலியில் தன்னுடைய இறப்பு பற்றிய விடயங்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். அவர் இறந்த நேற்றைய தினம் காலை இந்த காணொளி வெளியிடப்பட்டிருந்தது. அமரர் paalitha தெவரப்பெரும தன்னுடைய மரணத்தின் பின்னர் அடக்கம் செய்யப்பட வேண்டிய சமாதியை நிர்மாணித்துள்ளார். தன்னுடைய இறுதி ஊர்வலம் எவ்வாறு அமைய வேண்டும் என்பது பற்றியும் அவர் அந்த காணொலியில் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் தமக்காக கண்ணீர் விட தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தன்னுடைய இறுதி ஊர்வலத்தில் அழுகுரல் ஒலிக்க வேண்டியதில்லை என்றும் அதற்காக பாடல் ஒன்றை தாம் இயற்றியுள்ளதாகவும் அதனை ஒலிக்கச் செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தன்னுடைய இளைய மகனிடம் சவப்பெட்டியிலிருந்து கொண்டு பேசும் வகையில் பாடல் வரிகள் இயற்றப்பட்டுள்ளன. பிரபல சிங்கள பாடல் ஒன்றின் மெட்டமைப்பிற்கு paalitha தன்னுடைய வரிகளை சேர்த்துள்ளார். மகனே, என்னுடைய சவப்பெட்டியை தூக்கிச் செல்லும் போது உனது தோள்கள் வலித்தால் பெட்டியை கீழே வைத்துவிடு. உன்னுடைய அன்னையின் மருந்து துண்டுகள் என்னிடம் உண்டு, அவற்றை எடுத்துச் சென்று மருந்து எடுத்துக் கொடு. இந்த காரிருளுள் நான் செல்லும் பயணத்தில் உனது அண்ணாவை காலையில் தேடி கண்டுபிடித்து விடுவேன். பாலிதவின் மூத்த மகன் நோய்வாய்ப்பட்டு சில ஆண்டுகளுக்கு முன்னர் உயிரிழந்தார் என்று பாடல் வரிகளை இயற்றியுள்ளார். தமது பூத உடலை தாங்கிச் செல்வதற்கு லட்சக்கணக்கில் செலவழித்து சவப்பெட்டி கொள்வனவு செய்ய வேண்டாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது பூத உடலை தாங்கிச் செல்வதற்காய் சவப்பெட்டியை தாமே உருவாக்கியுள்ளதாகவும் சவப்பெட்டி கொள்வனவு செய்யும் பணத்தை கொண்டு ஏழை பிள்ளைகளுக்கு புத்தகங்களையும் உணவையும் வழங்குமாறும் வீட்டாரிடம் கோரியுள்ளதாக paalitha தெவரப்பெரும அந்த காணொலியில் குறிப்பிட்டுள்ளார். தமது இறப்பின் பின்னர் மக்கள் கூடுவார்களோ இல்லையோ தமக்கு தெரியாதென்றும் மயானம் வரையில் பெட்டியை சுமந்து செல்வதற்கு ஏற்கனவே சிலருக்கு கூலி வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமது மத வழிபாடுகளின் அடிப்படையில் இறுதி கிரியைகளில் செய்யப்படும் பிரதான நடவடிக்கையையும் விரைவில் இறப்பதற்கு முன்னதாகவே செய்து முடிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மிகவும் உருக்கமான இந்த சமூக ஊடக காணொளி தற்சமயம் வெளியாகி வைரலாகியுள்ளது. நேற்றுடன் ஒப்பிடும் போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி மீண்டும் வீழ்ச்சி அடைந்துள்ளது. கடந்த சில வாரங்களாக இலங்கை ரூபாவின் பெறுமதி தொடர்ந்து உயர்வடைந்து வந்த நிலையில் நேற்று இன்றும் ரூபாவின் பெறுமதியில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று வீதங்களின்படி அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 305.19 ரூபாவாகவும் கொள்வனவு விலை 295.28 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.
mannar மாவட்டத்தின் நாகதாழ்வு கிராமத்தில் பொதுமயானமின்றி மக்கள் பெரும் துயரங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று கடும் மழையினால் இறுதிச் சடங்கினை நடத்துவதில் சிரமம் ஏற்பட்டிருந்தது. யுத்த காலத்திற்கு முன்னர் இந்த கிராம மக்கள் பயன்படுத்தி வந்த பொதுமயானம் வனஜீவராசிகள் திணைக்களத்தினரின் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதன் காரணமாக மக்கள் பொதுமயானமின்றி ஆங்காங்கு சில இடங்களில் மரணிப்பவர்களின் இறுதிக் கிரியைகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்றைய தினம் நாகதாழ்வு கிராமத்தில் இடம்பெற்ற மரணச் சடங்கு கடும் மழையின் காரணமாக அவர்கள் கஷ்டங்களை எதிர்நோக்கியிருந்தனர். தமக்கு நிரந்தரமான ஒரு பொதுமயானத்தை நிரந்தரமாக வழங்குமாறும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நுவரெலியா கோட்லோஜ் பெருந்தோட்டத்திற்கு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே நேற்று விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்த தகவலை ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது சுமார் 3.2 கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஆசியாவின் சிறந்த ரகசிய பாதையான பீகோ ட்ரையல் பாதை வழியாக நடந்து சென்று கோட்லாட்ஜ் தோட்டத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களிடம் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டுள்ளார். பீகோ ட்ரையல் என்பது இலங்கையின் மத்திய மலைநாட்டு வழியாக அமைந்துள்ள 300 கிலோமீட்டர் கொண்ட மலையேற்ற பாதையாகும். இது ஆசியாவின் சிறந்த ரகசிய பாதைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த பாதை கண்டியிலிருந்து ஆரம்பித்து கேட்டன் ஹோட்டன் சமவெளி தேசிய பூங்கா ஊடாக கப்புத்தளை மற்றும் எல்லா பகுதிகளை சென்றடைகிறது. பிரித்தானிய காலனித்துவ காலத்தில் பெரிய தோட்டங்களில் இருந்து தொழிற்சாலைகளுக்கு தேயிலை கொண்டு செல்வதற்கு இந்த பாதை பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கு மலையகம் கொழும்பை பொறுத்தவகையில் அங்குள்ள தமிழர்கள் தலைவர் வேலுப்பிள்ளை pirabakaran உக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையினை இன்னும் அடையாளம் காணவில்லை. எனவே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழ் மக்கள் ஆர்வமற்றவர்களாகவே இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் அரசு கட்சி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது யாரை ஆதரிப்பது அல்லது தமிழ் பொது வேட்பாளர் குறித்து இதுவரையில் எவ்வித கலந்தாலோசனைகளையும் முன்னெடுக்கவில்லை. தமிழ் பொது வேட்பாளர் குறித்து ஊடகங்களில் கருத்துக்கள் வெளிவருகிறது. என்னை பொறுத்தமட்டில் அவர்கள் கூறுவதன் பிரதான காரணம் தொடர்ச்சியாக ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் வாக்களித்தாலும் தமிழர்களின் உரிமைகள் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்கின்ற சிலரின் கருத்துக்கள் நிலவுகின்றன. என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்பது மிகவும் கடினமான விடயமா என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழில் மடு அன்னையின் சுரூப வீதியுலா ட்ரோன் வானூர்தி மூலம் மலர் சொரிய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மருதமடு அன்னையின் முடிசூட்டு நிகழ்வின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு மடுமாதாவின் திருச்சுரூபம் கடந்த வாரம் யாழ் மாவட்டத்துக்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாண மறை மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களை நோக்கி திருச்சுரூபம் பவனியாக எடுத்துச் செல்லப்பட்டு திருப்பலிகள் வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் அன்னையின் பயணப்பாதை எங்கினும் ட்ரோன் மூலம் அன்னைக்கு பூச்சொரிந்து சிறப்பிப்பதற்கு தேவையான அனுமதியினை பெற்றுத்தருமாறு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் நிகழ்வுகளின் ஏற்பாட்டுக் குழுவினரால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டில் இருந்து வருகை தந்துள்ள நபர் ஒருவருடன் சேர்ந்து புளியங்குளம் போலீசார் தன்னை தாக்கியதாக தெரிவித்து வவுனியா வைத்தியசாலையில் குடும்பஸ்தர் ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் கடந்த 15ஆம் தேதி மாலை இடம்பெற்றுள்ளது. வவுனியா சின்னப்புவர்சங்குளத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தை ஒருவர் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட நபர் ஊடகங்களுக்கு இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சரி, விசாரணை தானே என்று நானும் அங்கே போனேன். அங்கே போக டாசனும் அவற்றை மனைவி என்று சொல்கிற சாருவும் police ஸ்டேஷனில் நின்றவ. பின்ன போனோடனே என்னட்ட கிடந்த பர்ஸுகள் போனுகள் எல்லாத்தையும் police வேண்டிட்டு உடனே என் கையுக்கு விலங்கை அடித்து போட்டு கதிரையில் இருக்க சொன்ன கையோடு பின்னால் ராசன் வந்து எனக்கு கன்னங்கன்னமாக 4 அடி அடித்தவர். அதுக்கு பிறகு பதில் நான் எழும்பும் போது பதில் பொறுப்பதிகாரி புளியங்குளம் police நிலையத்தில் நான் பக்கம் எழும்பும் போது பதில் பொறுப்பதிகாரி மற்ற கடமையில் இருந்த தமிழ் police அனோயன் மற்ற சக police எல்லோரும் சேர்ந்து ஒரு 7-8 பேர் என்ன பிடிச்சு கையையும் காலையும் பிடிச்சி ராசனை அடிக்க விட்டவை ஸ்டேஷனுக்குள்ளேயே. அடித்து போட்டு என்ன செய்தவையண்டா, என்ன கையில் பிடிச்சி நாய் மாதிரி இழுத்து கொண்டு ரோட்டுக்கு எதிராக அங்காள இருந்த ராசன் வெள்ளை வேண்ட கொண்டு என்னை ஏற்ற முற்பட்டவர். அப்போ நான் எனக்கு பொதுமக்கள் இந்த உதவி வேணும், என்னால் இதை தாங்கி கொள்ளலான்னு சொல்லி நடு ரோட்டில் இதில் வர பேருந்தோ பஸ்ஸோ என்னை அடித்து சாக கொள்ளட்டும், முகண்ட வாகனத்தில் நான் ஏற மாட்டேன்னு நடு வீதியில் இருந்தனால் இது அந்த police நிலையத்தில் கமரா இருந்தாலோ அல்லது முன்னுக்கு இருக்கிற கடையில் கமரா இருந்தாலோ இந்த விஷயம் ஒளிப்படமாயிருக்கும். அப்போ அந்த அந்த என்னில் பாவப்பட்ட அந்த புளியங்குள சகோதரங்கள் ஓடி வந்து சைட்டு கோடி வரைவியல் திரும்பவும் என்ன கொண்டு அறைக்குள்ளே பூட்டி ஓஎஸ்சி அந்த பதில் ஓஎஸ்சி சாரி மன்னிக்கோணும், அந்த ஓஎஸ்சி என்றவர் நான் அந்த பெரியவரை சொல்லல, அவர் வெளியே போயிட்டார். பதில் ஓஎஸ்சி சூக்காலால் எனக்கு நெஞ்சிலே அடித்து அவரும் எனக்கு கன்னத்திலே அடித்து அந்த ராசன் என்ற மனைவி என்று சொல்கிற அந்த சாரு அந்த பொம்பளையை எனக்கு அடிக்க சொன்னவர். ஆனால் அந்த பொம்பளை எனக்கு அடிக்க இல்லை. அதன் பிறகு எனக்கு கதைக்க முடியல. இரண்டா சூக்காலாளி அடித்தவர் இங்கே வேறுங்கோ கன்னமெல்லாம் வீங்கி இருக்குது, கன்னங்கன்னமாக அடித்தவர். அப்போ அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த police பெரிய அதிகாரி வந்து என்ன அனைத்து விவரங்களும் வடிவாக கேட்டு, தம்பி நீ கூறு, நான் உனக்கு நீதி வாங்கி தருகிறேன்னு சொல்லி ஒரு தரம் என்ற நான் சொன்ன வாக்குமூலத்தை அந்த ஸ்டேஷனில் எழுதுறதா இல்லை என்றால் அனைவரும் மது போதையில் இருந்தபடியால் அவர்களுக்கு என்ன செய்கிறேன்றே தெரியவில்லை. அப்போ இந்த விஷயம் முற்றுமுழுதாக பெரிய சேருக்கு தெரிஞ்சதால அந்த புத்தகத்தை, அந்த வழக்கெழுதுகிற புத்தகத்தை தானே பெற்று தந்த கையாலேயே நான் கூறினது அவ்வளத்தையும் எழுதி எனக்கு உரிய நீதி நான் வேண்டித்தாரன் தம்பி, இப்போ நீ போ, ஆனால் இவர் செய்தது தவறு என்று சாசனை தூக்கி ஜெயிலுக்குள்ளே போட்டு அடைச்சி போட்டு என்னையும் மனைவியும் குழந்தையும் வீட்டை அனுப்பினவர். நான் இப்போ என்ன சொல்ல வாரணும்னு சொன்னால், எனக்கு என்ன உடனே விசாரித்து போட்டு அனுப்புகிறேன்னு சொல்லித்தான் தமிழ் police அனோயன் என்ன கூப்பிட்டாரு. ஆனால் கூப்பிட்டு அங்கே எனக்கு நடந்தது அடித்து போட்டு டாசண்ட வெள்ளை வேனில் ஏற்றி என்ன கொண்டு எங்கேயோ கொலை செய்கிறதுக்கு. அப்போ நான் இப்போ குற்றுயிரும் ஆளுமாக தான் தப்பி வந்து வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுட்டு வந்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு தகுந்த முறையில் எனக்கு நீதி வேணும். இதுக்கு நீதி கிடைக்கும் வரையில் நான் போராடுவேன். அப்படி நீதி கிடைக்காட்டி இவர்தான் காரணம் என்று கூறி எழுதிவிட்டு, அதாவது வெளிநாட்டிலிருந்து வந்த டாசனும் புளியங்குளம் police நிலையமும் தான் காரணம் என்று கூறிவிட்டு நான் தற்கொலை செய்வேன். புளியங்குளம் police நிலையத்துக்கு எதிராகவும் வெளிநாட்டில் இருந்து வந்த டாசன் மற்றும் அவற்றை மனைவி சாருக்கு எதிராகவும் அந்த புளியங்குளம் போலீஸில் இருந்த பதில் கடமை பொறுப்பதிகாரி மற்றும் நேற்றைய தினம் 4:30க்கு புளியங்குளம் police நிலையத்தில் இருந்த அனைத்து police உத்தியோகத்தர்களுக்கும் எதிராக என் மனைவி இப்போ மனித உரிமை ஆணைக்குழுவில் கடிதம் எழுதி வழங்கிட்டார். நான் வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணி இருக்கிறதால என்னால் போக முடியலை. வைத்தியசாலையால் நான் வெளியே வந்த உடனே மனித உரிமை மீறல் ஆணைக்குழுவிடம் சென்று எனக்கு நடந்த அனைத்து அநீதிக்கும் நீதி கேட்டி நான் போராடுவேன்.
ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் நேற்று பெய்த கனமழையால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வீதிகளில் நீர் தேங்கியதால் பல்வேறு இடங்களில் வாகன போக்குவரத்து முடங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச பயணிகள் அதிகம் வரக்கூடிய உலகின் பரபரப்புடன் இயங்கக்கூடிய dubai சர்வதேச விமான நிலையத்தில் வெள்ள நீர் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்திற்கு வந்த பல விமானங்கள் வேறு பகுதிகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. மாலையில் 100 விமானங்கள் வரை வந்து சேரக்கூடிய நிலையில் நேற்று பல்வேறு விமானங்களின் வருகை பாதிக்கப்பட்டதுடன் எண்ணற்ற விமானங்கள் காலதாமதமாக ரத்து செய்யப்படுமாக இருந்தால் விமான பயணிகளுக்கு பாதிப்பு ஏற்படும். விமான ஓடுபாதையில் வெள்ளம் புகுந்ததால் விமானங்கள் மற்றும் கார்கள் நீரில் பகுதியளவு மூழ்கியதுடன் விமானங்கள் நிறுத்தும் பகுதியில் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. விமான நிலையத்திற்கு வந்து சேரும் வீதிகளும் நீரில் மூழ்கியுள்ளன. அதேபோல dubai இல் உள்ள dubai மோல், அமீரக மோல் உள்ளிட்ட வணிக வளாகங்கள் மற்றும் பிற முக்கிய கட்டிடங்களில் வெள்ளம் சூழ்ந்து காணப்பட்டதுடன் dubai இன் மெட்ரோ தொடருந்து நிலையம் ஒன்றில் வெள்ள நீர் புகுந்துள்ளது. தமிழர் பகுதியில் திடீரென்று புகுந்த போலீசார் பெண்களை மிரட்டி அட்டகாசம். மோட்டார் வண்டியொன்றை பலவந்தமாக எடுத்துச் செல்ல முயன்றதால் பரபரப்பு.
நீங்க நிக்கணும்.
இலங்கையில் வெளிநாட்டவரை வாயை பொத்தி வெளியேறு என்று கூறியவருக்கு நடந்த கதி. மனம் நொந்து காணொளி வெளியிட்ட வெளிநாட்டவர்.
Did I do anything?
மரணம் குறித்து முன்கூட்டியே அறிந்திருந்தாரா paalitha? வைரலாகும் காணொளி. மூவின மக்களையும் துயரத்தில் ஆழ்த்திய தென்னிலங்கையின் அரசியல்வாதியின் மரணம். வேகமாக அதிகரிக்கும் அமெரிக்க டொலரின் பெறுமதி. பொது மயானமின்றி பெரும் அல்லலுறு mannar மக்கள். வெளிவந்த நிகழ்ச்சி காணொளி. ரகசிய பாதை வழியாக நடந்து சென்று மக்களை சந்தித்த ஜனாதிபதி. நேற்று நடந்த வைரல் சம்பவம். தமிழர்களின் தலைவர் வேலுப்பிள்ளை pirabakaran உக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை இன்னும் அடையாளம் காணவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன். 50 வருடங்களின் பின்னர் யாழில் உலாவரும் மடுமாதா கொடுக்கப்பட்ட விசேட அனுமதி. வவுனியாவில் கொடூரம், புலம்பெயர் தமிழரை தரதரவென்று இழுத்துச் சென்ற போலீசார். நடந்தது என்ன? பாலைவன நாட்டில் வரலாறு காணாத கனமழை, வெள்ளத்தில் மூழ்கியது dubai சர்வதேச விமான நிலையம்.